ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நெற்குப்பையில் ஒவ்வொரு வருஷமும் இடிதாங்கியார் வீட்டில் ராமாயண திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். MRPL என்னும் இடிதாங்கி வீடு 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. 100 ஆண்டுகளுக்கு முன் இந்த வீட்டில் ராமாயணம் படிப்பது தொடங்கியது. இடையில் சில காலம் நின்று மீண்டும் தொடங்கி 45 ஆண்டுகளுக்கு மேலாக ராமாயணம் படிக்கப்பட்டு வருகிறது. முதல் சனிக்கிழமை ஏடு எடுத்து மறு சனிக்கிழமை பட்டாபிஷேகம் நடைபெறும். இந்த ஆண்டு பட்டாபிஷேகம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை மாலை நடைபெற்றது. சுமார் 100க்கும் மேற்பட்ட புள்ளிகள் இணைந்து இதனை நடத்தி வருகின்றனர். 4 நாட்களுக்கு மேல் அன்னதானம் நடைபெறுகிறது. இதில் சமபந்தி போஜனம், ஜாதி மத வேறுபாடுகள் இல்லை. இந்த வீட்டில் ராமர் பாதம் உள்ளது. அதன் மேற்பகுதியில் ராமர் பட்டாபிஷேக படத்தை வைத்து ராமாயணம் படிக்கப்படுகிறது. இவ்விடத்தில் புகைப்படம் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. பலர் திருமணம் நடைபெறவும் குழந்தை பெறவும் வேண்டிக் கொள்கின்றார்கள். திருமணம் முடிந்தவர்கள் தங்கத்தில் தாலி பொட்டு செய்து வந்து வைத்தும் மாலைகள் சாத்தியும் வணங்குகிறார்கள். குழந்தை வரம் வேண்டி குழந்தை பெற்றவர்கள் தொட்டில் கட்டி வழிபடுகிறார்கள். இந்த தொட்டில் கட்டுவதற்கு பதிந்து வைத்தால் 2-3 வருடங்கள் வெயிட்டிங்கில் தான் இருக்கணும். நாள் முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் பல்வேறு ஊர்களில் இருந்து வந்து உணவு அருந்தி இந்த ராமரை வணங்கி செல்கிறார்கள். இந்த வித்தியாசமான ராமர் பட்டாபிஷேக நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. வீடியோவை கண்டு மகிழ்ந்த அனைவருக்கும் ராமபிரானின் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.